சிவன் கோயிலில் இந்த தவறை செய்யாதீர்கள். சிவன் சொத்து குல நாசம் எதற்காக சொன்னார்கள் என்று தெரியுமா? 63 நாயன்மார்களின் ஒருவரான சண்டிகேஸ்வரர் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சண்டிகேஸ்வரர் சிறு வயதிலேயே சிவபெருமானிடம் மிகுந்த பக்தி கொண்டவராக இருந்தார். ஒரு முறை அவர் பசுக்களை மேய்க்கும் போது பசுக்கள் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வதை அவர் கண்டார். அதனை தினமும் செய்வதற்காக ஒரு மண்ணாலான சிவலிங்கத்தை உருவாக்கினார். ஒரு நாள் அவரது தந்தை எச்சதத்தன் இதனை பார்த்து கோபமடைந்து சிவலிங்கத்தை காலால் எட்டி உதைத்தார். அதை கண்ட சண்டிகேஸ்வரர் தந்தையை பிரம்பால் அவரது காலில் அடித்தார். பிரம்புவாளாக மாறி தந்தையின் கால்களை வெட்டியது. அதையும் பொருட்படுத்தாமல் சிவலிங்கத்திற்கு தொடர்ந்து பூஜை செய்ய ஆரம்பித்தார். பின்னர் சிவபெருமான் அவரை ஆட்கொண்டு தனது பூசைக்கும் பொருட்களுக்கும் உரியவராக சண்டேஸ்வரர் எனும் பதவியை அளித்தார். சண்டிகேஸ்வரர் பதவியை பெற்றமையால் சண்டேசுவர நாயனார் என்று அழைக்கப்படுகிறார். இவரை சண்டேசர், சண்டிகேஸ்வரர் என்றும் அழைக்கின்றனர். கோயில்களில் சண்டிகேஸ்வரர், சிவாலயங்களில் சண்டிகேஸ்வரருக்கு தனி சந்நிதி இருக்கும். பக்தர்கள் சிவபெருமானை வழிபட்ட பிறகு சண்டிகேஸ்வரரையும் வழிபடுவர். சண்டிகேஸ்வரர் சிவபெருமானின் கோயில்களில் இருந்து எந்த பொருட்களையும் திருநீரையோ எதையும் நாங்கள் எடுத்து செல்லவில்லை என்று சண்டிகேஸ்வரனிடம் கையே நீட்டி ஓம் நமச்சிவாய என்று சொல்லி அவரிடமிருந்து விடைபெற்று செல்ல வேண்டும். அவரை வழிபடும் போது கையை தட்டியோ நூலை வெட்டி அவர் முன் போடவும் என்று அவரை தொந்தரவு பண்ணக்கூடாது. ஏனென்றால் அவர் தியான நிலையில் இருப்பதாக நம்பப்படுகிறது.